அடியவன் எவ்வளவு தூரம் இதில் உறுதியாக இருக்கலாம் என்று பார்ப்பதற்காக பெருமான் ஒரு வடநாட்டு பைராகி மாதிரி கழுத்துல மண்டை ஓட்டு மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு வேக வேகமா அங்கிருந்து வர, தினம் சாப்பாடு போடுற மாதிரி போடலாம்னு முடிவு பண்றாரு. அன்னைக்குன்னு பார்த்து எந்த சிவனடியாரையுமே கண்ணில் காணோம். எப்படி கண்ணில் அம்பிடுவாங்க? இவர் தான் யாருமே கண்ணில் தெரியாதபடி எல்லாரையும் ஒதுக்கிட்டாரு. ஒரு பெரிய டிராமா போடுறதுன்னு முடிவு பண்ணி வந்திருக்கிறாரு. யாருமே மாட்டல, தேட போயிருக்கிறாரு. அப்ப பைராகி மாதிரி அங்கிருந்து நேர இவருடைய வீட்டின் முன்பாக வந்து நின்று, யாரும் இங்க சிறு தொண்டராமே, அவர் வீடா இது? அங்க சந்தனத்தாதியார்னு ஒரு அம்மா, அவங்க அங்கே ஐயா வாங்க ஐயா வாங்க, உங்களை தேடித்தான் போயிருக்கிறாங்க, வந்து உட்காருங்க, வீட்டுல யாரும் இல்லை உட்காருங்க, நான் வந்துருவாங்க உட்காருங்கன்னு. இவர் சொன்னார், வீட்டுல யாரும் இல்லையா? ஆமாங்க. நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா? ஆமாங்க. அப்ப நான் வரமாட்டேன். ஏங்க? மாதரார் தனியிருந்த இடவகையில் யாம் புகுதேன். பெண்கள் தனியாக இருக்கும் இடத்திற்குள் நாம் வருவதில்லை. யாரு? சிவபெருமான். ஒரு பெண்கள் தனியா இருக்கிற இடத்துக்கு வரமாட்டாராம். வேடிக்கையா இல்ல? உடம்புல ஒரு பாதியே பெண்ணை வச்சுக்கிட்டு பெண்கள் தனியாக இருக்கும். என்ன அர்த்தம்? ஆரம்பிச்சிட்டாரு டிராமாவான்னு அர்த்தம். யாம் கணபதீஸ்வரத்தில் இருக்கிறோம், அங்கு வந்து என்னை பார்க்க சொல், விநாயகர் கோவிலில் காத்திருக்கிறேன், அங்கு வந்து வர சொல். அவர் போனாரு. கொஞ்ச நேரத்துல ஐயா ஒரு பைராகி வந்திருக்கிறாரு, நீ தேடின மாதிரியே சிவனடியார் கிடைச்சிட்டாரு, வருத்தப்படாதீங்க, நேர போங்க, காத்திருக்கிறாரு, அவர் அப்படியே அழைச்சிட்டு வாங்க, நானும் தயார் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னாரு. இவர் நேர போனாரு. ஐயா வரணும், எங்க வீட்டுல வந்து சாப்பிடணும், உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காக தயாரா இருக்கிறோம். எம்மை பரிந்து ஊட்ட உம்மால் ஆகாது. இவர் சொல்றார், எனக்கு சாப்பாடு போட உன்னால முடியாதுப்பா. இல்ல என்னால முடியும் அப்படின்னு இவர் சொல்லுவாருன்னு நினைச்சாரு. இவர் என்ன தெரியுங்களா பதில் சொன்னாரு? சிவனடியார்களுக்குன்னு முயற்சி பண்ணா முடியுங்க வாங்கன்னாரு. இப்ப சிவபெருமான் தோத்து போயிட்டார். இல்ல என்னால முடியும்னா நான் தினம் தினம் போட்டு உணவளிப்பதே இவருக்கு உள்ளுக்குள்ள அகந்தையை ஏற்படுத்திடுச்சுன்னு இல்ல அர்த்தம். சிவனடியார்களுக்குன்னு முயற்சி பண்ணா முடியுங்க. இல்ல இல்ல, இவரு யாம் உண்பது பசுக்கறி, அதுவும் நரப்பசு, மனித பசு, 5 வயதுக்கு உள்ளே இருக்க வேண்டும். தாதை அறிய தாய் பிடிக்க தம்மில் மனம் உவந்து ஏதம் ஊட்டு அமைத்த கறி. நான் பசுக்கறி தான் சாப்பிடுவேன், மனித பசு. புரியுதுங்களா? மனித பசுன்னா மனித பசு. அது அந்த அந்த வார்த்தையிலேயே அதிர்ச்சியை கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிக்கிட்டு போறாரு. பசுக்கறினாலே திக்குணும், என்னது பசுவா அப்படின்னு. அடுத்தது நரப்பசு, மனுஷன், அதுவும் 5 வயசு கம்மியா.
அதுவும் அப்பா அறுக்க வேண்டும், தாய் பிடிக்க வேண்டும், ரெண்டு பேரும் மனசுக்குள்ள எந்த சங்கடமும் இல்லாம சந்தோஷமா சமைச்சு போட்டா சாப்பிடுறேன்னாரு. புதுவா மெனு, இப்படியா ஒரு மெனு சொல்றது? நீ சோறே திங்க வேணாம், ஆளை விடு அப்படின்ட்டு இன்னொருத்தரா இருந்தா திரும்ப போயிருப்பான். முதல்ல போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு. தாராளமாக செய்கிறேன் அப்படின்னு வேகமா போனாரு. போய் இவருடைய மனைவியார் அந்த அம்மா இருந்தாங்க, அவங்க கிட்ட சொல்றாரு. என்ன சொல்லியிருப்பாங்க பொதுவா, இந்த சாப்பாடுறதுக்கு சிவனடியார் கிடைச்சிட்டாரு, அது ஒன்றும் இல்லை, 5 வயசு குழந்தையா இருக்கணுமா, அதை சமைச்சு போடணுமா, ஊர்ல 5 வயசு கீழே புள்ள ஏதாவது இருந்தா புடிச்சிட்டு வா அப்படித்தானே சொல்லணும். நமை பயந்தான் தன்னை அழைத்து வருகன்னாரு. நம்மளை பெத்தவன், நான் பெத்தவன் இல்லை, நம்மளை பெத்தவன், நமை பயந்தான் தன்னை அப்படியே பிள்ளைய அழைச்சிட்டு வா. போனாங்க, பிள்ளைய அழைச்சிட்டு வந்தாங்க. இந்த பிள்ளைய அந்த அம்மா சமைக்கிறாங்களாம். சேக்கிழார் பெருமான் எழுதுறாரு பாருங்க, இறைச்சி உறுப்பு எல்லாம் அறுத்து, வேண்டிய எல்லாம் அறுத்து, ஊன் மிகையிட்டு, எலும்பு மஜ்ஜை அனைத்தும் அறுத்து, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெண் சமைக்கிறார். வேண்டிய காயம் எல்லாம் இட்டு அறுத்து சமைக்கிறார். விளக்கமா எழுதுறார் சேக்கிழார் பெருமான். ஏன் பொதுவா சேக்கிழார் பெருமானுடைய வரலாறு படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சிவனடியார் வெட்டினார், குத்தினார், இது மாதிரி அறுத்தார் அப்படின்னா அதை எழுத மாட்டாரு. ஏன்னா அந்த வார்த்தையை சொல்றதுக்கு கூட படுவார், பதறுவார். ஆனா இங்க எலும்பு மூளை திறந்து கொத்தி அறுத்து கறிக்கு வேண்டும் பலகாயம் அறுத்து செய்யறாங்களா அந்த அம்மா. ஒண்ணு ஒன்னா விளக்குறார் சேக்கிழார் பெருமான். என்ன காரணம் தெரியுங்களா? தன்னுடைய பிள்ளையை தானே கொத்தி அறுத்து எலும்பு மூளையை திறந்து அதற்கு தேவையான பொருட்களை அரைத்து சேர்க்கிற பொழுது அந்த தாய் உள்ளம் என்ன பாடுபட்டிருக்கும் என்றாலும் கணவனுடைய கொள்கையை காக்க வேண்டும் என்பதற்காக தன் அத்தனை பாசத்தையும் தள்ளி வைத்து விட்டு ஒரு பெண் செய்கிறாள் என்றால் அவள் எவ்வளவு உயர்ந்தவள் என்பதை உணர்த்துவதற்காகவே. அந்த அம்மா வந்து, ஏய்யா அந்த ஆள் தான் அறிவு கிட்டு போய் கேட்கறான்னா உனக்கு புத்தி எங்க போச்சு, அப்பனா நீ இதுக்கா நான் 10 மாசம் சுமந்தான்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தா நமக்கு சிறு தொண்டர் கிடைச்சிருக்க மாட்டார். சிவபெருமான இதை எதிர்பார்த்து தான்ப்பா நான் வந்தேன், பரவாயில்ல நீயும் மற்றவங்க மாதிரி தான்ட்டு போயிருப்பாரு. எல்லாம் தயாராயிடுச்சு. நேர போனாரு. சாமி தயாரா இருக்கு வாங்க அப்படின்னாரு. அப்படியா, நான் சொன்ன மாதிரியே சமைச்சிருக்கிறீங்களா? நான் சொன்ன மாதிரியே சமைச்சிருக்கீங்களா? ஆமா சாமி வாங்க. வீட்டுக்கு வந்தாரு, இலைய போட்டாங்க, ஐயா உக்காருங்க அப்படின்னாங்க.
இறைச்சி உறுப்பு அனைத்தும் ஆக அமைத்தீரே, நான் சொன்ன மாதிரியே செஞ்சிட்டீங்க இல்லையா? ஆமாங்க செஞ்சிட்டோம். தலைக்கறி மட்டும் சமைத்தற்கு ஆகாது என்று ஒழித்தோம். தலையை மட்டும் யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால தலைக்கறி மட்டும் பண்ணலங்க. யாமா அதுவும் உண்ப. ஐயா பதில் சொல்றாரு. பதறிட்டாரு, அடாடா இதனால எந்திரிச்சு போயிடுவாரான்னு. சந்தன தாதியார் அந்த அம்மா அங்கேருந்து வந்தாங்க. இல்லைங்க அதையும் நான் பண்ணி வச்சிருக்கிறேங்க, எல்லாத்தையும் தின்றது தலையை மட்டும் விட்டு வைக்கவா போகுதுன்னு அதையும் அந்த அம்மா ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ போட்டாங்க. அடுத்தாப்புல நான் தனியாலாம் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிட்றதுக்கு ஒரு கம்பெனி கூடு. சிவபெருமான் பெத்த பிள்ளைய அறுத்து சமைச்சு போட்டுட்டு மனுஷன் எழுத்தாப்புல இருக்கிறான், நான் சாப்பிடணும், உம்மை போல் நீரிட்டார் யார் அமரும். என் கூட உக்காந்து சாப்பிடணும், ஒரு சைவரா நீ எங்கேயும் தேடிட்டு போகலாம், உம்மை போல் நீரிட்டார் யார் வந்து உக்கார, ஒன்ன மாதிரி திருநீர் பூசினவன் எவன்பா, நீ தான் பொருத்தமான துணை உக்காருன்னாரா. என்ன அர்த்தம்? உம்மை போல் நீரிட்டார், எல்லாரும் திருநீரை நெத்தியில தான்ப்பா இடுவான், நீ ஒத்தந்தான் நெஞ்சில இட்டு இருக்கிற, உம்மை போல் நீரிட்டார் யார். இவர் உக்காந்தாரு. இவருடைய கொள்கை என்ன? முன் ஊட்டி பின் உண்ணும் பெருவிருப்பு. சிவனடியார் சாப்பிட்ட பிறகுதான் தான் சாப்பிடுவது. இவர் என் கூட சாப்பிடுன்னு சொன்னார் இல்ல, அப்போ ஒருவேளை நாம சாப்பிட்டாதான் வந்திருக்கிறவர் சாப்பிடுவாரோன்னு நினைச்சு அதை எடுத்து வாயில அப்படி வைக்கிறதுக்காக போனாரு. சிவபெருமான் டக்குன்னு அவர் கையை பிடிச்சாராம். ஏய், 6 மாசத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்றவன் நான், 6 மாசத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்றவன், 6 திங்கள் ஒழிந்து உண்பேம் உண்ணும் அளவும் தெரியாது, சோறு நாளும் உண்பீர் முன் உண்பது என், 3 வேளையும் கொட்டிக்கிற உனக்கு என்ன அவசரம்னு கையை பிடிச்சாராம். இவர் என்ன பசினாலேயா சாப்பிடுறாரு? சிவனடியார் சாப்பிட வேண்டும் என்பதற்காக தான் பெற்ற பிள்ளையினுடைய சமய கரியை இவர் எடுத்து சாப்பிட போகிற பொழுது சோறு நாளும் உன் உண்பீர் முன் உண்பது என். நம்முடைய வேலூர்ல இருந்த வித்வான் வே சிவசுப்பிரமணியம்னு ஒரு பெரிய TAMIL பண்டிதர், அவங்க தான் விளக்கம் சொன்னாங்க. சாமி ஏன் கையை பிடிச்சாராம்? அட பாவி, நீ பெரிய மன்னன் கிட்டக்க, பல்லவ தளபதி கிட்டக்க, பல்லவ மன்னன் கிட்டக்க தளபதியா இருந்த, என் பேர்ல இருந்த பக்தியினாலும் அன்பினாலும் அந்த பதவியே துறந்து விட்டு அடியாளர்களுக்கு தொண்டு செய்வது அப்படின்னு அந்த பதவியை துறந்துட்ட. அதுக்கு பிறகு என் பேரில் இருக்கிற அன்பின் காரணமாக உன்னுடைய பெற்ற பிள்ளையையே நீ சமைத்து உன் பிள்ளையை நீ துறந்திருக்கிற. இப்ப உனக்குன்னு இருக்கிறது அடியார்கள் சாப்பிட்ட பிறகுதான் தான் சாப்பிடுவதுன்ற ஒரே ஒரு கொள்கை தான். அந்த கொள்கையை கூட ஏண்டா பாவி எனக்காக தொறுக்கிறேன்னு ஆண்டவன் கையை பிடிச்சானான். சோறு நாளும் உன் உண்பீர் உண்பது ஏன்?
இதுக்கு பிறகு சாமி விடல. அவர் என்ன பண்ணாரு, உன் பையன் எங்க, அவனையும் கூப்பிடு, மாறில் மகவு பெற்றீரில் அழைக்க. உனக்கு குறைபாடெல்லாம் எதுவும் இல்லாத ஒரு பிள்ளைன்னு ஏதாவது ஒன்று இருந்தா அதையும் கூப்பிட. சின்னதுங்க சாப்பிடாம பெரியவங்க சாப்பிடக்கூடாது. இதுல பாலிசி வேற. சின்னவங்க சாப்பிடாம பெரியவங்க சாப்பிடக்கூடாது. உன் பிள்ளைன்னு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிடு. சிறுத்தொண்ட பெருமான் தன்னை மறந்த நிலையிலே இருக்கின்றார். வெளியிலே சென்றார். செய்ய மகனே வருக, சீராளா வருக என்று அழைக்கிறார். பையன் பள்ளியில் இருந்து விளையாடி விட்டு வருவது மாதிரி வேக வேகமாக வருகிறான். பையனை அழைத்து கொண்டு உள்ளே செல்லுகிறார். உள்ளே சென்றால் அந்த பெரியவரை காணோம், இலையை காணோம், சமைத்து வைத்த பாத்திரங்களையும் உணவையும் காணவில்லை. எங்கே போனார் சிவனடியார் என்று வெளியே பார்த்தால் விண்ணிலே ரிஷபாரூடராக அன்னை பராசக்தியோடும் முருகப்பெருமானோடும் காட்சியளிக்கிறார் சிவபெருமான். அதுல என்ன அழகு வைக்கிறாரு அப்படின்னா, பொதுவா தரிசனம் கொடுத்தா கடைசியில கிளைமேக்ஸ்ல ஒவ்வொரு சிவனடியாருக்கும் சிவபெருமான் மட்டும்தான் தரிசனம் கொடுப்பார். பராசக்தியோட கூட தரிசனம் தரமாட்டார். ஆனா இங்க மட்டும் தானும் வந்து அன்னை பராசக்தியும் வந்து முருகப்பெருமானும் வந்ததற்கு காரணம் என்ன என்றால், ஒட்டுமொத்த குடும்பமும் தன் பேரில் வைத்த பக்திக்காக சகலத்தையும் தியாகம் தந்திருக்கிறது என்றால், நான் என் ஒட்டுமொத்த குடும்பத்தோடு வந்து தரிசனம் தருவதுதான் தகும்னு ரிஷபாரூடராக பெருமான் வருகிறார். இத பார்த்தாரு நம்ம பட்டினத்தார். ஏ எப்பா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லன் முடிவு பண்ணிட்டார். இதெல்லாம் என்னது, புள்ளையா அறுக்கிறதா சமைக்கிறதா, வாய்ப்பே இல்லை. சரி, வேற எந்த வழியிலையாவது போலாமான்னு அடுத்தது பார்க்கிறார்.